இங்கே பாருங்க. வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம்டா.
நீங்கள் தமிழில் பேசுங்க. இப்போது நீங்கள் எந்த ஊருங்க? இந்த நீங்கள் இருக்கிறது?
கணக்கம்பாளையம், திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையம்.
கணக்கம்பாளையம். உங்கள் பேருங்க?
ரமேஷ்.
ரமேஷ். சரி, இப்போ தான் இந்த தறியில் வந்து இப்போ நாங்கள் செல்ஃப் கட்டியிருக்கிறோம்.
ஆமாம்.
எத்தனை வருஷ காலமாக நீங்கள் தறி நெசிட்ருக்கிறீங்க?
20 வருஷம் நெசிட்டு.
20 வருஷமாக. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க?
கம்பெனி வேலைக்கு போயிட்டு.
கம்பெனி வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க. ஏன் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசங்க?
அப்போ கம்பெனியில் வந்து வேலை கொஞ்சம் கம்மி.
சரிங்க.
அப்போ வேலை கம்மியாக இருந்ததுனால இப்போ தடியில் பூந்து நெய்யலான்ட்டு தடி பூந்து நெசிட்டு பழைய அப்படியே நெசிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி. நான் இப்போ இந்த நெஸ்ஸு வந்து நம்மளுக்கு திருப்தியாக இருக்குதா?
திருப்தியாக இருக்குதுங்க.
இருக்குது.
இருக்கு.
நல்லா. முன்ன பழைய காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? பழைய காலத்து வந்து நம்ம மடுப்பு கட்டி நெசிட்டு இருந்தோம்.
பழைய காலத்தில் வந்து நான் நெய்கிறப்ப வந்து கோடா வந்ததுங்க.
சரிங்க.
கோடா நெசிட்டு இருந்தேன்.
சரி.
கோடா போய் கோடா நெசேன்.
ஆ.
அப்போ சென்டர் பார் நெசேன்.
சரி.
அப்போல்லாம் கூலி கம்மி, 400 ரூபா 500 ரூபா தான் இருந்துச்சுங்க.
சரி.
400 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா தான் இருந்தது.
ம். சரி.
இன்றைக்கி வந்து பட்டு நெசிட்டு இருக்கிறேன். 2000 ரூபா கூலி நெசிட்டு இருக்கிறேன்.
கூலி வாரம் உங்களுக்கு ஒரு ரொம்ப அதிகபட்சம் நார்மலாக எவ்வளோ சீலை ஆகும்?
எனக்கு நார்மலாக 3 சீலை ஆகுங்க.
3 சீலை ஆகுது.
உண்மையாக தான்.
ஒரு 6000 ரூபா வரும்.
ஆமாங்க.
அவ்வளோதான். இது வந்து நம்ம குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குதுங்க.
கரெக்டாக இருக்குது. ஓகே. இப்போ நீங்கள் இப்போ நவீனமாக இப்போ புதுசு புதுசாக தறியிலலாம் கண்டுபிடிச்சாங்க.
ஆமாங்க.
இன்னும் நீங்கள் அந்த மாதிரி என்னென்ன செஞ்சுருக்கிறீங்க?
லிஃப்டிங் மிஷின் முதல்ல வந்து லிஃப்டிங் மிஷின் இல்லாமல் இருந்ததுங்க.
ஓ சரிங்க.
இப்போ லிஃப்டிங் மிஷின் வச்சு செல்ஃப் போடுறதுக்கும் பார்டருக்கும் செட் பண்ணியிருக்கிறேங்க.
சரி. இப்போ நம்ம வந்து பழைய மெத்தடில் வந்து ஒரு சீலை அறுக்கிறதுக்கு 3 நாள் ஆகும், 4 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க. இப்போ வந்து 1.5 நாள் சேலையாக.
நானும் 1.5 நாள் ஆகுது. மீ இன்னும் ஒரு 2 நாள் ஆயிரும். இங்கே வெளியே கிளியே போயிட்டு வந்தா.
ம் ம் ஆமாங்க.
அப்போ வந்து இந்த கம்பெனி போகிறதுக்கு இது நல்லா இருக்குது.
இது பரவாயில்லைங்க.
உங்களுக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
ம்.
அன்றைக்கி கம்பெனி தொழில் ரொம்ப மோசமாக இருந்தது. சம்பளம் கம்மி நான் போயிட்டு இருந்த காலத்தில்.
கம்மி போயிட்டு இருந்த காலத்தில் எச்சா இருக்குது.
இப்போ இன்றைக்கெல்லாம் எச்சாகி போச்சு. ம்.
ஆனால் நம்ம அதுக்கு போக விரும்பலை.
ரொம்ப விரும்பல.
இப்போ வந்து நம்மளுக்கு நெசவு நல்லா இருக்குது.
நெசவு தான் என்னோடய இதுக்கு நெசவு ஓகே.
நெசவு ஓகே ஓகே. ஆ சரி, நீங்கள் நெய்ங்க. நான் ஒரு 2 நிமிஷம் வீடியோ எடுக்கிறேன். ம். வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் அவர்கள் நெய்கிறாங்க. இப்போ இந்த தறிக்கு நாங்கள் செல்ஃப் கட்டி முடிச்சுட்டு அவங்க ஒரு பார்டர் ரகம் நெசிட்ருக்குறாங்க. ஓகே பாருங்கள், இதுதான் ஒரு தறி. கொஞ்சம் அப்படியே அவங்க தறியெல்லாம் அப்படியே பாருங்கள். இது லிஃப்டிங் மிஷின் அவங்களது. அப்புறம் இன்னொரு கேள்வி, நம்ம பழைய காலத்தில் வந்து அந்த பாவு வந்து நம்ம கஞ்சி போட்டுலாம் சுற்றிட்டு இருந்தோம்,
சொல்லுங்கள். ஆமாங்க. பாவனத்தி வீசிட்டு இருந்தாங்க.
வீசிகிட்டு இருந்தோம்.
100 நம்பர் 80.
இப்போ அதுக்கு இது இப்போல்லாம் பரவாயில்ல தானே?
அதுக்கு இது பரவாயில்லைங்க.
ஆ.
அன்னைக்கு அது பாவனத்தி வீதியிலெல்லாம் பாவனத்திட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
அன்னைக்கு வீதியெல்லாம் அகலமாக இருந்தது.
அகலமாக இருந்தது.
இன்றைக்கி வந்து கூடலாகி போகுது. இன்றைக்கி அந்த இது அந்த பாவனத்துற வேலையே இல்லை.
கூடலாகி போச்சு. இல்லை. ஆ.
இன்றைக்கி பாவனத்துறது பட்டறையில் கொடுத்தது பாவனத்துறாங்க.
ஆ.
இடமில்லாத பற்றாக்குறையாக.
அதான் அதான்.
இப்போ அதிகமாக வந்து 100ஆம் நம்பர் யாரும் நெய்யலை, வெளியே தான் நெய்கிறாங்க.
நெய்யல. ஆமாம்.
ஆனால் அதிகமாக ஏகதேசம் பட்டு தான் இன்றைக்கி ஓடிட்டுருக்குது.
ஓடிட்டுருக்குது.
பட்டு கோரா ஓடிட்டுருக்குதுங்க.
சரி, சரி. அப்போ நெய்கிறாங்க.
கோராவுக்கு நூல் போட்டு நெய்கிறாங்க, பட்டுக்கு பட்டு போட்டு நெய்கிறாங்க.
நெய்கிறாங்க.
உண்மை.
இப்போ நீங்கள் நெய்யறது வந்து எத்தனை முனை பாடுறீங்க? மேல் கையில் எத்தனை முனை பாடுறீங்க?
இது வந்து 300 முனைங்க.
ஓ! சரி.
இது வந்துங்க 150 முனைங்க.
150 முனைங்க.
ஆமாங்க,
ஆ. ஆனால் நெய்யறதுக்கு இப்போ அப்படியே நார்மலாக நெசிட்ருக்குறோம்.
நெசிட்டு
ஆனால் இது வந்து காலையில் நெய்யலாம், மிஷின் நெய்யலாம்.
பார்டர் இது மிஷினில் நெய்யலாம், கால் நெய்யலாம். நான் டபுள் போட்டியில் தான் போட்டிருக்கிறேன்.
ஆ.
ஆனால் லிஃப்டிங் மிஷின் செட் பண்ணியிருக்கிறேன்.
ஓ!
இப்போ வந்து காலில் தான் மிஷின் வச்சுட்டு இருக்கிறேன்.
அப்படிங்களா? ஆனால் என்ன அப்படியே என்ன கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம், கட் ஆகிக்கும்.
ஓ! இப்போ இனி வருங்காலத்தில் நெசவுன்னா எப்படி இருக்கும்? இதை இன்னும் நெசவு பெரிய லெவலில் நெய்யலாமா? இல்லை நெசவு வேலை குறையுமா? தறிகள்
இப்போ வர்றதில் வந்து நவீன சிஸ்டம் நிறைய வந்திருக்குது.
வந்திருக்குது.
இப்போ ட்ராபாக்ஸ் முதல்லலாம் இல்லாமல் இருந்தது. நான் நெச ஆரம்பத்தில் நான் நெய்கிற காலத்தில் ட்ராபாக்ஸ் இல்லை.
ஆமாம். இல்லை. ஆ.
இப்போ நவீன மிஷினில் லிஃப்டிங் மிஷின் வந்ததுலேருந்து ட்ராபாக்ஸ் செட் பண்ணியிருக்காங்க.
ம். சரி.
நாடா வந்து இப்படி இந்த பட்டன் அமுத்துனா நாடா தானாக போய் வருது.
ஆ.
இன்றைக்கி அந்த சிஸ்டம் வந்திருக்குது.
போய் வருது. வந்திருக்குது.
ஆனால் பார்டர்லாம் நெய்கிறவங்களுக்கும் சௌகரியமாக இருக்குது.
ஆ. இருக்குது.
பார்டர் வச்சு நெசவங்களும் மிஷின் வச்சு போட்டிருக்கவங்களுக்கும் இன்றைக்கி லகுவாக நெசிட்டு இருக்கிறாங்க.
ம். இப்போ நீங்கள் அடுத்தது வந்து இந்த நவீன முறையில் எதை எதை நீங்கள் அடுத்து உங்கள் தறியில் போட போகிறீங்க?
நான் ட்ராபாக்ஸ் போடலான்னு இருக்கிறேங்க.
அப்படிங்களா?
நான் ட்ராபாக்ஸ் போடலான்னு இருக்கிறேன்.
சரி.
அதனால தான் 2 மிஷின் வச்சுருக்கிறேன்.
வச்சிருக்கிறீங்க.
இப்போ வந்து செல்ஃப் போடுறதுக்கு இதில் தான் போட்டிருக்கிறேங்க.
ஓ! போட்டுட்ருக்கிறீங்க. சரி. அப்போ இது வந்து இப்போ கொஞ்சம் திருப்தியாக இருக்குது.
மனசு திருப்தி ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
ஓகே. ஓகே.
அதாவது செல்ஃப் போடுறதுக்கு வந்து நாடாக எடுக்காமையே இன்றைக்கி அப்படியே போட்டிருக்காங்க நவீன சிஸ்டத்தில்.
ஆ. ஆமாம்.
நான் இப்போ வீசிட்டு தான் போயிட்டுருக்கிறேன்.
ஆ.
ஆனால் முதிக்கிறது இல்லை, ஜக்காடை போட்டு முதிக்கிறது இல்லை.
மிதிக்கிறதில்ல.
பட்டன் அமுத்துனா
கையை அப்படியே ஆட்டோமேட்டிக் செல்ஃபு.
செல்ஃப் எந்திரிக்கிறது.
ஆனால் நீங்கள் இனிமேல் தான் வந்து ஆட்டோமேட்டிக் ட்ராபேக்ஸ் போட போகிறீங்க.
ட்ராபாக்ஸ் போட போகிறேன்.
ஓகே.
அது உண்மை.
வாழ்த்துக்கள். நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக இதெல்லாம் போட்டு இனி வாரம் ஒவ்வொரு சேலை வச்சு நெய்யணும்னு நாங்கள் எல்லாம் வேண்டிக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.